வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்களை சந்திக்கக்கூடிய சிறந்த ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்முடைய ஒவ்வொரு தேவைகள் பரிபூர்ணமாகுவதற்காக அல்லாஹ்விடத்தில் நிறைய நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்முடைய காரியங்களை லேசாக்குவானாக. கடந்த உரையில் எனது இறுதி முடிவு என்கிற ஒரு தலைப்பை நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய இரண்டாவது பகுதியாக ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுடைய இறுதி முடிவு நன்மையானதாக ஆகிவிட்டால், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய வகையில் அமைந்து விட்டால் அவருக்கு சிறந்த ஒரு வெற்றியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்து அருள் புரிகிறான். அப்படியான ஒரு லட்சிய உணர்வை தான் அன்றைய நபித்தோழர்கள் அமைத்துக் கொண்டார்கள். ஏன்னா நம்ம போன வாரமே சொன்னோம், நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய நொடிகளையும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஒரு வயசு முடியும் போது ஹாப்பி பர்த்டேன்னு கொண்டாடுறோம் இல்லையா? அது இஸ்லாம் தடுக்குது, எச்சரிக்குது. ஆனா அதில் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு நாளாக தான் வைக்கணும். ஏன்னா நான் 30ல இருந்து 31க்கு போறேன்னு சொன்னா நான் மரணத்தை நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் ஏறுறேன். 70 ஸ்டெப் இருக்குன்னா எனக்கு 30 ஸ்டெப் நான் வந்துட்டேன், அடுத்த ஸ்டெப் ஏறுறேன். இப்படி ஏறி ஏறி மரணம் என்கிற கதவை நான் தட்ட போகிறேன். அப்படியான அந்த நிகழ்வு தான் நம்முடைய மனதிலே ஆழமாக அழுத்தமாக பதிய வேண்டும் தோழர்களே. இன்னும் சொல்ல போனால் எனது இறுதி முடிவு எப்படி அமைய வேண்டும், அல்லாஹ் நேசிக்கக்கூடியதாக, அல்லாஹ் விரும்பக்கூடியதாக ஆக வேண்டும் என்கிற அந்த ஒரு ஈமானிய தாக்கம் இந்த உரையின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் அதிகரிக்க வேண்டும். அப்படியான அந்த உணர்வை தான் அன்றைய சஹாபாக்கள் அதிகமாக்கி கொண்டார்கள். உதாரணத்துக்கு சில நபித்தோழர்களுடைய வரலாறு நீங்கள் கேளுங்கள். ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் யார்? ஒரு இளம் நபித்தோழர். ஒவ்வொரு நொடியும் இவருக்கு உள்ள ஆசை என்ன தெரியுமா? எனது முடிவு நல்லதா இருக்கணும், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மௌத்தை எனக்கு அல்லாஹ் கொடுக்கணும், இப்படிதான் ஆசைப்பட்ட ஒரு தோழர். ஒரு முறை சஹாபாக்களை அழைத்து பெருமானார் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தோழர்களே, யமன் நாட்டுல முசைலமா என்கிற ஒரு பொய்யன் தன்னை நபின்னு சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். எனவே உங்களை யாராவது அவனிடத்துல நீங்க போய் அவனுடைய காரியங்களை நீங்க எச்சரிக்க முடியுமா? அவனை வந்து ரசூல்லா ரொம்ப எச்சரிக்கை சொன்னாங்கன்னு போய் சொல்லிட்டு வர முடியுமா அப்படின்னு ரசூல்லா கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே எந்த யோசனையும் இல்லாம ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பொறுப்பை எனக்கு தாருங்கள் என்று கேட்டு வாங்குகிறார். பெருமானார் சொன்னார்கள், ஒருவேளை அங்கு சென்றால் உங்களுக்கு மரணமும் நிகழாம் என்று ரசூல்லா சொல்லும் போது உடனே அவர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், அந்த ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன், நான் ஏன் தயங்க போகிறேன், உடனே என்னை அனுமதிங்கள் என்று அவர் கேட்ட ஒரு வார்த்தை பெருமானாரையே அதிர வைத்த ஒரு வார்த்தை.
அவருக்கு அந்த யமன் நாட்டுக்கு செல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனா அதிகபட்ச வாய்ப்பு அவர் அங்கு போனார்னா கொல்லப்பட்டுருவாருங்கிற வாய்ப்பு தான். ஆனால் வீட்டுக்கு வந்து அவர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு இக்கட்டான ஒரு பயணத்துக்கு போறோம்னா எவ்வளவு மனசு கவலையா இருக்கும். ஆனா இவருக்கு கவலையே இல்லை. ஏன்னா நமக்கு அல்ல நல்ல முடிவை தந்துருவாங்கிற ஆசையில அந்த பயணத்தை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வை நோக்கி அவங்க வீட்டுக்கு வராங்க. தாயிடத்திலே சொல்லுகிறார். அந்த தாயையும் பாருங்கள், என்ன சொல்றார் தாய்கிட்ட, அம்மா, அல்லாஹுடைய ரசூல் எனக்கு இப்படியான ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க, ஒவ்வொரு நாள் நான் ஏங்கினேன் எனக்கு நல்ல முடிவை அல்லாஹ் கொடுத்துடணும்னு, அப்படியான முடிவை நோக்கி நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே தாய் துவா செய்யறாங்க. மகனே மகனே, எந்த நல்ல இறுதி முடிவை எதிர்பார்த்தாயோ அதை அல்லாஹ் உனக்கு நன்மையாக தருவான், சென்று வா மகனே என்று துவா செய்த தாய். நம்முடைய தாய்மார்கள் எங்கே அல்லாஹ்வை குறித்தோ மறுமை நாளை குறித்தோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசங்களை குறித்தோ பேசக்கூட இன்னைக்கு நம்முடைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நேரம் இல்லை. ஆனால் அந்த தாய் ஹபீப் ரலியல்லாஹுடைய தாய் என்ன சொன்னார்கள்? வென்று, அதாவது அல்லாஹ் உனக்கு சிறந்த மரணத்தை தருவான், நல்ல முடிவை ஏற்படுத்துவான் என்று துவா செய்தார்கள். நல்லா குளிக்கிறாரு, இருக்கிற நல்ல ஆடையை உடுத்திக்கொண்டு நறுமணங்களை பூசிக்கொண்டு யமன் நாட்டை நோக்கி பயணிக்கிறார் ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படியான அந்த நேரத்திலே ஹபீப் அவர்கள் வருவதை பார்த்த முசைலமா வழியிலேயே மறித்து கேட்கிறான், யார் நீ? மன் அன்த? ஹபீப் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆனா ரசூலு ரசூலில்லா, நான் அல்லாஹுடைய தூதருடைய தூதுவனாக நான் இங்கே வந்திருக்கிறேன். என்ன ரசூலுல்லாவா? நான் தானப்பா ரசூலுல்லா, நான் தான் தூதர், என்னை நீ தூதர் என்று நீ ஏற்றுக்கொள் என்று அவன் சொல்றான். தஷ்ஹது அன்னி ரசூலுல்லா, நான் ரசூலுன்னு நீ சொல்லுன்னு சொல்லும்போது நீ ரசூலுன்னு நீ வாயில சொல்றது கூட என் காதுல கேட்க மாட்டேன்னு காதை அடைக்கிறார். கோவப்பட்ட முசைலமா ஒரு கை அப்படியே வெட்டுறான். அல்லாஹு அக்பர். மீண்டும் சொல்றான், நான் தான் ரசூல் என்று நீ சொல். என்ன நான் காதுல கேட்க முடியாது. இந்த ஒரு கை வச்சு காதை அடைக்கிறார், இந்த கையும் வெட்டுறான். மூணாவது முறை சொல்லும் போது ரெண்டு கையும் அவருடைய உடம்புல இல்லைங்க, அவருடைய தோல் புஜத்தை அப்படியே உயர்த்தி காதுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறார். முடியாது இல்லையா? ஒரு காலும் நான் உன்னை ரசூலாக ஏற்க முடியாது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ரசூல், இறுதியான ரசூல் என்று நான் இப்போதும் சாட்சி சொல்லுவேன் என்று சொல்லும் போது கோவப்பட்ட முசைலமா மிக மிக கொடூரமாக ஹபீப் இப்னு ஸைத் அவர்களை கொல்கிறான். என்னை யாராவது நபியின் ஏத்துக்க மறுத்தீங்கன்னா இந்த கதிதான் என்பதை அவன் மக்களுக்கு காண்பித்து கொடுக்கிறான். அவர் மரணத்தை நெருங்கும் போது தான் அவன் கையால் கொல்லப்படுறோன்றது உணரும் போது அவர் அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். யா அல்லாஹ், யா ரப்பே, எந்த இறுதி முடிவுக்காக, நல்ல முடிவுக்காக நான் காத்து கொண்டிருந்தேனோ அந்த முடிவு எனக்கு வந்து விட்டது. யா அல்லாஹ், உன் அடியானுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய ரப்பே என்று கண் கலங்கி அவருடைய முடிவை நல்ல முடிவாக, ஷஹீதினுடைய முடிவாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். இந்த நிலையை தாய்க்கு எடுத்து வைக்கப்படுகிறது. ஹபீப் அவங்களுடைய அம்மாவுக்கு இந்த மாதிரி உங்க மகன் கொல்லப்பட்டுட்டார், இப்படி கொடூரமா கொல்லப்பட்டாருன்னு உடனே ஒரு